Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா குடும்பத்தில் இருக்கவங்கட்டலாம் ரொம்ப சந்தோஷமாக வந்து ஆர்டருக்கு உண்டான பொருளெல்லாம் நல்லபடியாக டெலிவரி கொடுத்தாச்சு, செக்கும் வாங்கியாச்சு, புதுசாக ஒரு பெரிய ஆர்டரும் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே பல படத்தில் கதையில் பார்த்த மாதிரி இப்போ பார்த்தோம் அப்படின்னா விஜய் வராரு. ஏற்கனவே பார்த்தா பிரபா வந்து அனாமிகா குழப்பி வச்சிருக்கிறதுனால அப்படியே பிரபா வந்து கொஞ்சம் யோசனையோட தான் வாசப்படியில் நிற்கிறாங்க. இப்போ விஜய் வர நேரத்தில் அப்படியே பிரபா வந்து கொஞ்சம் அந்த வருத்தத்தோட வீட்டுக்குள்ளார போகிறாங்க. அனாமிகா வெறுப்பேற்றுறதுக்காக எதுக்கு வீட்டுக்குள்ளார போகிற விஜய் வர நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ விஜய் வந்ததுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பூ வாங்கிட்டு வந்துட்டியா அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவர் கோடீஸ்வரி கேட்டதுனால அவர் பூ வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ பூ வாங்கினதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதை வச்சு அப்படியே கொஞ்சம் வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அதை கேட்டுட்டு அப்படியே பிரபா கொஞ்சம் கோவத்தோட தான் வீட்டுக்குள்ளார போகிறாங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யா போட்டு அடித்த அடியில் கௌதமுக்கு உடம்பெல்லாம் காயம். அதுக்கு வந்து பார்த்தோம்னா சித்ரா ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ சூர்யா ஃபோன் பண்ணி நல்லபடியாக செக் எல்லாம் பொருளெல்லாம் டெலிவரி பண்ணியாச்சு, செக்கு வாங்கியாச்சு, அடுத்தும் பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குங்கிற சந்தோஷமான விஷயத்த சொல்கிறாங்க. அதை கேட்டு சித்ராவும் கௌதமும் ரொம்பவுமே வைத்தெறிஞ்சு போகிறாங்க. இப்போ சூர்யா பார்த்தோம் அப்படின்னா அடுத்து பெரிய ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு நிறைய ஆளுங்க தேவைப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி வெளியில் கிளம்பும்போது இப்போ பார்த்தா ராஜலட்சுமி வந்து ஒரு பெரிய ஒரு பேச்சு பேசுகிறாங்க. என்னன்னு கேட்டால் நம்ம எல்லாம் சேர்ந்து இந்த வேலை செய்யலாம், இது நம்ம கம்பெனி அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். இப்போ எல்லாருமே அதுக்கு ஒத்துக்கிறாங்க. காயத்ரி, விஜய் எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. அனாமிகாவுக்கு வந்து வயிற்றுல புளியை கரைக்குது, நம்மளை மண்ணை மிதிக்க விட போகிறாங்க அப்படின்னு. அடுத்து எல்லாரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக பார்த்தோம்னா மண்ணு மிதித்து அந்த வேலையெல்லாம் சூப்பராக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து வீடியோவும் எடுக்க சொல்கிறாங்க. இப்போ இடையில பார்த்தோம் அப்படின்னா மகா செம்மையாக வந்து ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி அதாவது விஜய் கூட வந்து ஒரு அதாவது வந்து அவங்க மேலே உழுவுற மாதிரி அனாமிகா ஒரு இரிட்டேட் பிளான் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து பேசவே தேவையில்லைன்னு தான் நான் விட்டுட்டேன். அடுத்து பார்த்தா மகா வந்து பார்த்தோம்னா இது வீடியோ எடு பிரபா, ஏன்னா இங்கேயே ஆளுங்களை செட் பண்ணி சித்ராத்தை வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அனாமிகாவை குத்தி காட்டி பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா பிரபா வீடியோவும் எடுக்கிறாங்க. அவங்க சந்தோஷமாக இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம் அப்படின்னா கௌதம் உட்காந்துருக்காரு. அந்த பக்கத்து பார்த்தா ஐஸ்வர்யா வந்து கையில் அந்த பொம்மையை வச்சுக்கிட்டு அப்படியே அந்த பொம்மைக்கிட்ட பேசுகிற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அனாமிகா சித்ரா வந்து ரொம்ப பதட்டமாக மாடியிலேருந்து இறங்கி வராங்க. என்னன்னு பார்த்தா வீடியோ காட்டுறாங்க. அவங்களாம் பாரு சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்மள்ட்ட எல்லாம் இருந்து நம்ம சந்தோஷமாக இல்லை, பயமாக தான் இருக்குது அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இடையில இடையில பார்த்தோம் அப்படின்னா சித்ரா வந்து ஐஸ்வர்யாவை பார்க்குறாங்க. ஐஸ்வர்யா வந்து அந்த அவங்க மேலே சந்தேகம் வந்துடுது சித்ராவுக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கௌதம் வந்து அதெல்லாம் விடுமா, அவங்களெல்லாம் நான் என்ன பண்ணணும்னு பிளான் போட்டு வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும் போது இப்போ பார்த்தா சித்ரா சொல்கிறாங்க, எனக்கு என்னமோ ஐஸ்வர்யா வந்து நடிக்கிற மாதிரி எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில விஷயத்தை பேசுகிறாங்க. இப்போ பார்த்தோம் ஏன்னா அவங்க வீட்லேருந்து யாரும் வரல, பேசலை, இப்போ வரைக்கும் ஐஸ்வர்யா பற்றி கேட்கல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்போ கௌதமும் ஆமாம் எனக்கு அந்த மாதிரி சந்தேகம் வருதுங்கிறாங்க. ஆனால் இவங்க பேசுகிறது எல்லாத்தையும் ஐஸ்வர்யா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது வேறு விஷயம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா அங்கே அதாவது அனாமிகாவுக்கும் இந்த சந்தேகம் வந்துடுது. அப்படின்னா நம்ம கோடீஸ்வரி அத்தையோட ஃபோன் எடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா பேசுனாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ வீட்டுக்குள்ளார உட்காந்துருக்காங்க. வெளியில் மண்ணு மிதிச்சவங்க ஜூஸ் எடுக்கிற விஷயமா உள்ளே வராங்க. இவங்க அவங்களுக்கு தெரியாமல் ஃபோன் எடுத்துடுறாங்க.
அதே நேரத்தில் பார்த்தோம்னா அங்கே கௌதம் வந்து புதுசாக ஒரு பெரிய காஸ்ட்லி கார் ஆர்டர் பண்ணுறாரு. இப்போ சித்ரா கேட்கும்போது இல்லை நான் அந்த காரில் போய் நின்று சூர்யாவை பயமுறுத்த போகிறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி பஞ்சு டைலாக் பேசுகிறாங்க. ஆனால் அதெல்லாம் மாடியில் பால்கனியிலேருந்து பார்க்குற ஐஸ்வர்யா உங்கள் கணக்கெல்லாம் நான் தப்பு கணக்காக மாற்றுறேன் அப்படின்னு அவங்க ஒரு திட்டம் போடுறாங்க. இப்போ அனாமிகா வந்து கோடீஸ்வரியோட ஃபோன் எடுத்து பார்த்ததுமே இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஐஸ்வர்யா பேசியிருக்காங்களே, அப்போ நம்ம நினச்சது சரிதான், ஏதோ ஒரு திட்டம் நடக்குதுன்னு சொல்லி உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.